Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற பங்குனி மாத பலன். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்முடைய குரு வாரிசு அனைவருக்குமே நம்முடைய சேனல் குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆரம்பிச்சு நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம கூட போகக்கூடிய ஆன்மீக பயணம் நல்லபடியாக வந்து சேரணும் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப அம்மன் அருள் டிவி நேர் பாக்குறீங்களா, உங்க மனசுக்குள்ள ஒரு தைரிய குணம் வந்துடும் வரணும். எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப வரக்கூடிய இந்த பங்குனி மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறாங்க, சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பலன் எடுத்துக்கோங்க, இதுதான் கரெக்டா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் உயிரும்பாங்க. உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப பிறப்பு ஜாதக கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப இந்த மாசத்துல என்ன விசேஷம்? பங்குனி மாதத்துல பங்குனி உத்திரம் முருகபெருமானுக்கு உகந்த நாள். இது பங்குனி உத்திரம் தான் இங்க பெரிய விசேஷமாக எல்லா கோவிலையும் பாருங்க சிறப்பா இருக்கும். ஒரே விசேஷம் மட்டும்தான் பங்குனி மாதத்துல. மெயினா பாருங்க, கிராம தெய்வ கோயில்ல பாருங்க, அம்மனுக்கு எல்லா கோயிலுமே திருவிழா நடக்கக்கூடிய மாதம் பங்குனி மாதம். சாமிக்கு பூச்சொரிதல் பண்ணக்கூடிய விழாக்கெல்லாம் பங்குனி மாதம். திருவிழாலாம் பாருங்க, பெண் பரிவார தெய்வத்துக்கு நிறைய விசேஷ காலங்கள் நடக்கும் இந்த பங்குனி மாசத்துல. கிராமத்துல உள்ள அம்மன் கோயில்லாம் பாருங்க, திருவிழாங்கிறது இந்த பங்குனி மாசத்துல தான் வரும். மாசத்துல கடைசி மாதம் தான் பங்குனி மாசம். சூரியன் அதாவது மீன ராசியில சஞ்சாரம் செய்யறதுதான் பங்குனி மாசங்கிறாங்க. இப்ப இந்த மாசத்துல உங்களுக்கு என்னென்ன பலனை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இந்த மாசத்துல மூர்த்தங்கள் பாத்தீங்கன்னா வளர்பிறை மூர்த்தங்கள் ஒரு இரண்டு மூர்த்தங்கள் வருது. நல்லா பாருங்க, பங்குனி மாசம் ஏழாம் தேதி சூப்பரான மூர்த்தம் புதன்கிழமையில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் தேதியில வளர்பிறை மூர்த்தம் வருது. அடுத்து தேய்பிறை மூர்த்தத்துல மூன்று மூர்த்தம் வருது. பதினாலாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, இரண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது, இருபத்தி மூன்றாம் தேதி மூர்த்தம் வருது. இதுவும் சுப மூர்த்தம் தான். இதுல சுபகாரியம் பண்ணிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இப்ப இந்த மாதத்துல உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போறான்னு நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நாலாவது ராசி தான் இந்த கடகராசி. பொதுவாக கடகராசியில பிறந்துட்டா ஒரு அன்பான குணங்கள் இருக்கும். கடகத்துல பிறந்தா குடும்பத்தை எடுத்து இவங்க தான் தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். இவங்க ஒரு லட்சிய பாதையை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் இந்த கடகராசி என்பர்கள். ஒரு அன்பான குணம் இருக்கும், தன்மையான குணம், அன்பான குணம். இவங்க ஒரு ஒரு வேலையை நினைச்சா அந்த வேலையை அந்த அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவாங்க. கலை ஃபீல்டு, இசைனா பாருங்க, நல்ல ஒரு அனுகூலமா ரசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர்ல போய் வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க கடக லக்னமா இருக்கும், இல்ல கடக ராசியா இருக்கும். ஒரு தன்மையான குணங்கள், குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய குணங்கள் இந்த கடகராசி என்பட்ட உண்டு. நிறைய பேர் பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இந்த கடகத்து ராசியில வரும். ஆனா இவங்க தன்னுடைய குடும்பத்தை தான் ரொம்ப அக்கறையா எடுத்துக்குவாங்க. தன்னுடைய ஃபேமிலி தான் ரொம்ப அக்கறையா எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிற சிந்தனை கடக லக்னம், கடக ராசி, இது ரெண்டையுமே எடுத்துக்கலாம். இது பாசமான ராசி. இந்த ராசி என்ன ராசி? ஒரு அன்பை காட்டக்கூடிய ராசி, அனுசரிச்சு போறக்கூடிய ராசி, விட்டு கொடுத்து போகக்கூடிய ராசி. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த பங்குனி மாத பலன், பங்குனி மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம பலன் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்கு தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நிறைய பேர் வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, உங்களுடைய சுய ஜாதகத்துல திசா புத்தி என்ன நடக்குது, உங்க ஜாதகத்துல திசா புத்தியை பார்த்துக்கிட்டு அதை மேட்ச் பண்ணி கரெக்டா எடுங்க, துல்லியமா பலன் வரும். ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, வாழ் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அது கிடையாது, திசா புத்தியை பார்த்துக்கிட்டு தான் பலன் எடுக்க முடியும். நம்ம உடம்புல ஒன்பது கிரக ஒளிகள் இயங்குது, நவ கிரகங்கள். ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு பொறுப்பை கொடுத்துருப்பாங்க. ஒரு கல்விக்கு ஒரு கிரகம், தொழிலுக்கு ஒரு கிரகம், படிப்பு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிரகம், ஒரு உடலுக்கு ஒரு பகுதிக்கு ஒரு கிரகம், காலுக்கு கைக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்தை கொடுத்துருப்பாங்க. அந்த கிரகங்கள் நம்முடைய ஜாதகத்துல நல்லா பலமா இருக்கும். எது பலமா இருக்கோ அதுல வந்து அவர் பாருங்க பெரிய ஆளா இருப்பார் போல. அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஒரே கேரக்டர் இருக்க மாட்டாங்க பாருங்க. அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகம் வலுவா ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த திசைகள் அந்த நேர காலம் வரும்போது அதுல அவங்க பெரிய ஆளா வருவாங்க. எந்த கிரகங்கள் பலவீனமோ அதான் அவங்களுடைய கர்ம வினை. இந்த பிறவில அந்த கர்ம எல்லாருக்குமே ஒரு கர்ம வினையை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். இந்த கலியுகத்துல பிறக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம வினை இருக்கும். அந்த கர்ம வினையை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அந்த கர்ம வினை எப்ப வரும்? நான் சொன்னக்கூடிய அந்த திசா புத்தி, அந்த கிரக அமைப்பு வரும்போது கண்டிப்பா வரும். அப்ப ஜாதகத்துல அந்த அமைப்பை பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமா வரும். அந்த கர்ம வினை எப்படி பண்ணிக்கலாம்? பரிகாரம் மூலமாக அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். பெருசா உள்ள பாதிப்பை பரிகாரத்துல சின்னதா குறைக்க முடியும். இதுதான் பரிகாரங்கிறது. அதான் அதனாலதான் நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள் எல்லாம் பாருங்க, ஒவ்வொரு கோவிலுக்கையும் ஒவ்வொரு கிரக அமைப்பு இங்க பலமா இருக்குங்கிறாங்க. அந்த கோவிலுக்கு போகும்போது அந்த பெருசா உள்ள பிரச்சனையை சின்னதா குறைச்சிக்கலாம். ஏன்னா கடகராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது இல்லாம நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். இப்ப இந்த கடகத்துக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறோம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிரக அமைப்பு எங்க எங்க இருக்கான்னு பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான குணாதிசயத்தை கொடுக்குறோம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசியில இருந்து மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து எட்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க கும்பராசியில. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவான், ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு நாலு கிரக இணைவுல இருக்கிறாங்க. அடுத்து குரு பகவான் வந்து பத்தாம் பாவத்துல நிற்கிறார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்டா பங்குனி மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஏன்னா எட்டாம் பாவத்துல சுக்கிரன் இருந்தார், இப்ப ஒன்பதாம் பாவத்துக்கு போக போறாரு, அதுவும் உச்சமாக போறாரு. பாத்துக்கோங்க. என்னை பொறுத்தவரையும் கடகராசிக்கு இனிமே எதை தொட்டாலுமே ஒரு பொன்னான நேரமா மாறும் கண்டிப்பாக. ஏன்னா இவங்க ஒரு அஷ்டம சனின்னு சொல்லி தான் கடகராசிக்காரங்க எல்லாமே ஒரு பயத்துல இருக்காங்க. அஷ்டம சனி பெருசா பாதிச்சிருமோ அப்படின்னு. சனி பகவான் உங்க லக்னத்துக்கு நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு தான் அந்த அஷ்டம சனி பாதிக்கும். எல்லாத்துக்குமே அஷ்டம சனி பாதிக்காது. ஒரு சில பேருக்கு நல்ல விஷயத்தையும் நிறைய கொடுக்கும் பாத்துக்கோங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது பாத்துக்கோங்க. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவானுக்கு தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. என்னை பொறுத்தவரையும் சனி பகவான் ஒரு நீதியான கிரகம், நேர்மையான கிரகம், ஒரு தன்மானமான கிரகம். என்ன எல்லாமே கொஞ்சம் லேட்டா கொடுக்கும், அவ்வளவுதான். அதோடைய குணம் என்ன, லேட்டா போகும்போது தான் கொடுத்துட்டு போவார். இப்போ நிறைய பேர் கடகராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் சரியா இல்லைன்னா என்ன பண்ணிருப்பாரு, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வச்சுக்கிட்டே இருப்பார், ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருப்பார். எல்லாமே மந்தமா அப்படியே சோம்பேறியா இருப்பாங்க. வேலை உத்தியோகமா இருக்கட்டும், ஏன் கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், ஒரு தடையை உணர்ந்து வைப்பாரு. இல்லைன்னா நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல ஃப்ரெண்ட்ஷிப்ல நல்லா பழகிட்டே இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், சம்பந்தம் இல்லாத பிரச்சனை இவரு இதை பார்த்து அதுல பிரச்சனையை தேடிக்கிறது, இவரா இழுத்துக்கிறது, இது மாதிரின்னு நிறைய பிரச்சனையை ஒரு சில பேர் பார்த்துருப்பாங்க. இதான் அஷ்டம சனிங்கிறது. அஷ்டமங்கிறது என்ன, எட்டுங்கிறது. எட்டுன்னா எதிர்பாராத ஒரு பிரச்சனை, எதிர்பாராத ஒரு கண்டங்கள், எதிர்பாராத ஒரு தடைகள், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு கடகராசியில எல்லாத்துக்கும் பாதிப்பு இருக்காது. சனி பகவான் ஜாதக அமைப்புல சரியா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் நடந்தே தீர், கண்டிப்பா நடந்திருக்கும். வேலை இடத்த நிறைய பேர் வேலையை பறி போயிருக்கும். ஒரு சில பேர் நல்லா வேலை பார்த்துருப்பாங்க, சம்பந்தம் இல்லாம வேலையை மாத்திருப்பாங்க. உங்களுக்கு நிறைய ஜாதகத்தை நான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அஷ்டம சனி வந்த பிறகும் ஒரு சில பேருக்கு யோகமும் வந்திருக்கு. வெளிநாடு யோகம் வந்திருக்கு, வெளியூர் யோகம் வந்திருக்கு, வீடு வாங்கியிருக்காரு, இடம் வாங்கியிருக்காரு, பூமி வாங்கி, இந்த யோகமும் வந்திருக்குது. அதுல கெட்டதும் இருக்கு, நல்லதும் இருக்குது. உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் அதை பலனை சொல்ல முடியும்.
இப்ப என்னை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா கடகராசிக்கு எது வந்தாலும் சரி, இப்ப நீ எதிர்த்து நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் தான். உங்களுக்குள்ள என்ன வரணும்? தைரியம் வந்துட்டா போதும். எது வந்தாலும் சரி நம்ம பாத்துக்கலாங்கிற தைரியம் வந்துட்டா எல்லாமே ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா இவ்வளவு கிரகங்கள் போயிட்டு ஒன்பதாம் இடத்துல உச்சமாகறாரு பாருங்க. உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதி நல்லா பாருங்க, கரெக்டா உங்களுக்கு பங்குனி மாசம் பதினேழுக்கு அப்புறம் சுக்கிரன் பகவான் போய் உச்சமாகிறார். என்னுடைய முதல் பலனே நான் என்ன சொல்றேன்னா, பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் பயங்கரமா இருக்கும். பயங்கரமா பங்குனி மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்தே தீரும். ஒண்ணு இட சம்பந்தமா வரலாம், இல்ல எங்கேயாச்சும் பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கலாம். ரெண்டே விஷயத்துல ஏதாச்சும் ஒண்ணு உங்களுக்கு பங்குனி மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். அப்ப வீடு கட்டாதவங்க கட்டலாம், இடம் வாங்காதவங்க வாங்கலாம். பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம்லாம் இருக்கும். மெயினா படிப்பு, கல்வித்துறை மாணவ மாணவிலாம் சொல்றேன், கல்விகள் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். நீங்க எந்த சப்ஜெக்ட் படுத்து எடுத்து படிச்சாலும் சரி பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கும். எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கண்டிப்பா ஒரு அனுகூலம் வரும். உங்களுக்கு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி அரசாங்க எக்ஸாம் எழுதுறேன், நான் அரசாங்க வேலையில ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், மறு எக்ஸாம் எழுதணும், அது நல்ல ரிசல்ட்டா வரும்னா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் கண்டிப்பா வரும். இந்த பங்குனி மாசத்துல உங்களுக்கு ரிசல்ட் சூப்பரான ரிசல்ட் வரும் பாருங்க. அப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் அரசாங்க எக்ஸாம் தைரியமா எழுதுங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. எந்த கமிஷன் பிசினஸா இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்டா பிசினஸா இருந்தாலும் சரி, வண்டி வாகன பிசினஸா இருந்தாலும் சரி, இது எல்லாமே நல்ல லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். அதாவது இந்த சுக்கிர பகவானே உங்களுக்கு கொடுத்துருவார், நல்ல யோகத்தை கொடுத்துருவார். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன? கரெக்டான பாதை, சிங்கமான பாதை. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியும் உச்சம், உச்சமான சுக்கிரனுடைய, அது இல்லாம பதினோராம் வீட்டு அதிபதியும் உச்சம். அப்ப எல்லாமே உங்களுக்கு பலமாகுது பாருங்க. எதை எடுத்தாலும் பலமாகுது. இனிமே எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வந்து சேருது. அப்ப லாப வருமானம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். நான் வேலையில இடத்த மாத்தலாம் பாக்குறேன், வேலை உத்தியோகம் ஒரே கம்பெனில வேலை பார்த்து தேடிட்டு இருக்கேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நான் பக்கத்து கண்ட்ரிக்கு மாறணும், ஒரே கண்ட்ரில இருக்கேன் வேற கண்ட்ரிக்கு மாத்தணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த வேலை உத்தியோகத்தை மாற்றுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமா அமையும். ஆல்ரெடி அமைஞ்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் கண்டிப்பா அமையும். பங்குனி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு இடமாற்றம் வருது, நிறைய இடமாற்றத்தை கொடுத்துருவா. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே தொழில் பண்ணுங்க, நல்ல ஒரு லாபம் கிடைச்சிரும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாருங்க. நீங்க என்ன தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழில லாபம் கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஆனா வேலை உத்தியோகத்துல தொழிலையும் ஒரு சிறு சிறு இடமாற்றத்தை நீங்க கண்டிப்பா பண்ணுவீங்க, இது கன்ஃபார்ம் நடக்கும். திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். அரசியல் ஃபீல்டு, அரசியல் சார்ந்த பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்க போது பாத்துக்கோங்க. நல்ல ஒரு உயர் பதவிக்கு போக போறீங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. அதே மாதிரி நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கிற கேள்வி இந்த கேள்விதான், லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா வெளிநாட்டு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்களுக்கு லாட்ரி யோகங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் வந்து உச்சமாகறான்னா ஏதோ பெருங்கொண்ட பணத்தை கொண்டாந்து கொடுக்குறாருன்னு அர்த்தம். அப்ப ஜாதகத்துல திசா புத்தியை பார்த்துக்கிட்டு எந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல யோகமா இருக்கோ அந்த கிரகத்துடைய நம்பர் யூஸ் பண்ணும்போது அங்கே லாட்ரி யோகம் வந்தே தீரும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். உடல் பிரச்சனை இருக்காது, மருத்துவம் முடிஞ்சிடும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். இந்த சார்ந்த சார்ந்த ஃபீல்டுலாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. எல்லா கமிஷன் பிசினஸுமே நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குறாரு. உணவு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே நல்லா லாபமா இருக்கும். கலை சம்பந்தப்பட்ட பிசினஸ் நல்லா இருக்கும். பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நடத்துறாங்க பாருங்க, இதெல்லாம் நல்லா ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூஷ நட்சத்திரம். இதுலயுமே ரொம்ப பொறுமையானவங்க, இதுலயுமே அவசரப்பட மாட்டாங்க, அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. இவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளிநாடுலாம் போய் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. எப்போதுமே வேலை உத்தியோகத்தை பத்தி அவங்களுடைய சிந்தனை எல்லாமே இருக்கும். லாபம், வருமானம், இன்கம், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குழந்தைகள், இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இந்த வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் அனுபவத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில நல்ல லாபத்தை கொடுக்குறாரு. நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். அரசு மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கலாம். நிறைய பேருக்கு ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப அஷ்டம சனி ரொம்ப பேருக்கு வாட்டி எடுத்திருக்கும். பூசத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு ஒரு சில பேர் போயிருப்பாங்க. ஒரு மனக்குழப்பம் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இதுல பிறந்தவங்களுக்கு தான் ரொம்ப ஒரு தடையில சில பேர் கொடுத்துருக்கோம். ஆனா இனிமேல் அந்த தாக்கங்கள் குறையும், கண்டிப்பா குறையும். உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் பிசினஸ் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமா நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி உத்தியோகத்துல ஒரு இடமாற்றத்தை பண்ண போறாரு, கண்டிப்பா இதுக்கு முன்னாடி பண்ணிருப்பாரு, இனிமே பண்ணுவீங்க. அதே மாதிரி படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாணவ மாணவிகள்லாம் சிறப்பா இருக்கும். உடம்பு பிரச்சனையும் இருக்காது. உடல் சார்ந்த உபாதைகள் இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்ப்பாங்க. அடுத்து ஆயில் பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலி. இதுலயுமே இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாங்க கேட்பாங்க, இறுதி முடிவு தான் எடுப்பாங்க. நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு லைஃபை கொண்டாந்து காட்டுறாரு. கொஞ்சம் உடம்பை பார்த்துக்குங்க. கால் வலி இல்லைன்னா அந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏதாச்சும் ஒரு ஸ்கின் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், இது மாதிரி கொண்டாந்து காட்டுவார். ஏன்னா புதன் கொஞ்சம் நீசமாகிறாரு. அது பதினேழுக்கு அப்புறம் அந்த நீச பங்க ராஜயோகமா மாறிடும். பதினேழுக்கு அப்புறம் எந்த ஒரு தடையும் வராது. உங்களுக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வரும். உங்களுக்கு நல்ல யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பண சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுத்துருப்பாரு.
அதே மாதிரி தலைமை பொறுப்பு, ஒரு பொறுப்பு உங்க பக்கம் தேடி வருது. எந்த ஒரு காரியத்திலும் ஒரு தலைமை பொறுப்பு தேடி வருது. அதே மாதிரி ஐடிஎஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, அதே மாதிரி இந்த டீச்சிங் லைன்ல உள்ள நபர்கள், கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இனிமே பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்களுக்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் வருது. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் ஆசிரியர் வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பா வரப்போகுது. ஒரு ஒரு இடமாற்றத்தை நீங்க கண்டிப்பா பண்ண போறீங்க. அது ஒரு நல்ல ஒரு மாற்றமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் இனிமே உங்க பக்கம் வெற்றியா வந்து அமையுது. அதாவது இந்த ஆயில் பிறந்தவங்களுக்கு இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய பங்குனி மாத பலன் கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக வருகிறது.